Welcome to face mask தரக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் ரெண்டாயிரம் பார்த்தீங்களா, அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா நவாஸ்கனிக்கு சிக்கல் தருமோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எல்லாருக்குமே வந்து கேள்விக்குறியாகவே இருக்குது. இதை பற்றி பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இந்த வழக்கு வந்து தொடர்ந்த ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேர்தல் ஆணையம் வந்து பதிலளிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோர்ட் சொல்லியிருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, பொதுக்குழு வழக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சாதகமாக முடிஞ்சிடுன்ற மாதிரி வந்து ஒரு பேச்சு இப்போ இருந்தே போக ஆரம்பிச்சிருச்சு. வேலுமணிக்கு செக் வைக்கணும்னு சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டீம் ரொம்ப வந்து ஒரு நெருக்கடியை வந்து வேலுமணி தரப்பு வேலுமணி தரப்புக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி டீம் கொடுத்துட்டே இருந்தாங்க. அதாவது வேலுமணி ஆதரவாளர்லாம் பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னோட மகனை வச்சு காய் நகர்த்திட்டு வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ ஊழல் வழக்கு பார்த்தீங்கன்னா பதிவாயிருக்கு இந்த ஸ்மார்ட் சிட்டி இதில். ஸோ இது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திமுகவோட கூட்டணி வச்சுட்டாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அதெல்லாம் இல்லைங்க, கொங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா வீக் ஆக்கணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே கை வைக்கிற கூட பார்த்தீங்கன்னா திமுக தாங்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து ரொம்ப வந்து திமுக பெரிய லெவலில் ஜெயிக்க முடியாத இடங்கள்லாம் இந்த கொங்கு பகுதியில் தான் ஜெயிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ஏன்னா மித்த இடங்கள்லாம் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இந்த கொங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா குறி வச்சு இப்போ ஃபண்ட் இறக்குவாங்கல்ல, இவங்கெல்லாம் முன்னாள் அமைச்சர்கள், செலவு பண்ணக்கூடிய அதிமுக காண்டி ஃபண்ட் இறக்கக்கூடிய செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எஸ்பி வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், இப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர், இவங்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள். அவங்களுக்கு தான் செக் வைக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு கூட செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது. சசிகலாவும் பார்த்தீங்கன்னா இப்போ பொறுமையெல்லாம் இழந்துட்டாங்க. வேணாம், இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டு வச்சுட்டு இருந்தால் எடப்பாடி பழனிசாமி மொத்தமாக கட்சியை கைப்பற்றிடுவார், இனியும் அவர் தாமதிக்க வேணான்ற மாதிரி நிலைமைக்கு சசிகலா வந்துட்டாங்க. ஸோ இப்போ டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டி எல்லா எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு இந்த கூவத்தூரில் நடந்துச்சு பார்த்தீங்களா பேரம், அந்த மாதிரி நடத்தி பார்த்தீங்கன்னா தன் பக்கம் எல்லா உறுப்பினர்களையும் வர வைக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. இனி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு டைமே கிடையான்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி மேலே முன்னாள் அமைச்சர்கள் மிகப்பெரிய அதிருப்தி. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடியோட மகன் பார்த்தீங்கன்னா மிதுன் வந்து அவரோட ஆதிக்கம் நிறையா இருக்குது. அவரை அடுத்த பொதுச் செயலாளராக வந்து வாரிசாக கொண்டு வரணும் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா யோசிக்கிறது தான் இப்போ சிக்கலாக போச்சு. ராஜேந்திர பாலாஜியும் ஒரு அதிருப்தி அதிருப்தியில் இருக்காரு. ஸோ மாவட்ட செயலர் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் இருக்காங்க. செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. இவங்க எதுக்கெல்லாம் அதிருப்தியில் இருக்காங்க கேட்பீங்க. ஏன்னா வந்து திண்டுக்கல் சீனிவாசன் பொருளாதார பதவி இருக்கேன்னு கேட்பீங்க. அதே மாதிரி நம்ம தெரியும் நத்தம் விஸ்வநாதன் துணை பொதுச்செயலாளர் இருக்கேன்னு கேட்பீங்க. பட் அங்கே தான் இருக்குது. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா சீனியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, செல்லூர் ராஜு, நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லிட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை தூக்கி பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் கொடுத்தது தான் பார்த்தீங்கன்னா யாருனாலையும் தாங்கிக்க முடியல. ஸோ ஆர்பி உதயகுமார் கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சீனியர் கிடையாது. ஸோ செல்லூர் ராஜெல்லாம் சீனியர், அவர் கொடுத்துருக்கலாம்ன்ற ஒரு குரலும் வந்து இப்போ வரைக்கும் ஒழிச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் ஆர்பி உதயகுமாரை பார்த்தீங்கன்னா எதுக்கு கொடுத்துருக்காருன்னா ஓபிஎஸ் எதிர்க்கக்கூடிய நபர், ஓபிஎஸ்க்கு எதிரான நபர். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ரொம்ப இணக்கமாக போயிடுவாங்க. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலுமே நாளைக்கு வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஆர்பி உதயகுமார் கிடையாது, அப்படி கிடையாது. யார் பக்கம் அதிகாரம் இருக்கோ அவங்க பக்கம் வந்து மாறிடுவார். இப்போ நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இல்லை கட்சி போயிடுச்சுன்னா ஓபிஎஸ் நல்லவர், தர்மர், அவர் பார்த்தீங்கன்னா த விசுவாசத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான். இது ரெண்டாயிரத்தி பதினேழு கேட்டிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு அம்மா மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தர்மயுத்தம் நடத்தினார். தர்மயுத்தம் அப்போ பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் எதிர்த்தாரு. ஸோ அப்போ சசிகலா சிறைக்கு போனோன்னா ஓபிஎஸ் சிபி இணையும் போது அந்த அளவுக்கு புகழ்ந்து தந்தார். அதே மாதிரி சசிகலா பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பொதுச் செயலர் ஆணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருமே குரல் கொடுக்கல. அந்த மாதிரி டைம்ல பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் தான் போய் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவங்க சமாதியில வந்து ஒரு தீர்மானம் போடுறாரு, தீர்மானத்தை வாசிக்கிறாரு. அது இந்த மாதிரி வந்து சின்னம்மா தான் வந்து பொதுச் செயலர் இருக்கும், முதல்வர் ஆக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வாசிக்க ஆரம்பிச்சு யாருமே எல்லாருமே அதிர்ச்சி, என்னப்பா நம்மகிட்ட யாருமே வந்து கேட்கல, அதுக்குள்ளே போய் அவர் வாசிக்கிறாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு மனசுல ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஆனால் ஆர்பி உதயகுமார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ யார் பக்கம் வந்து கட்சி இருக்குது, யார் பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகாரம் இருக்கோ அந்த பக்கம் சாஞ்சுறார். ஸோ இப்போ ஓபிஎஸ் உள்ள படுற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். ஏன்னா வந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீறி போயிட்டாங்க. இப்போ செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன் ஓபிஎஸ்ஸை விமர்சிக்கிறாங்கன்னா அது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான விமர்சனமாக தான் எடுத்துக்கப்படுது. ஆனால் ஆர்பி உதயகுமார் விமர்சிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை டென்ஷன் ஆக்குற மாதிரி பண்ணுறது, அதாவது ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு டம்மி ஓபிஎஸ்ஸை இறக்கி விடுறது ராமநாதபுரம் தொகுதியில். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இனி வந்து ஆர்பி உதயகுமாருக்கு மன்னிப்பே கிடையாதுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் ஜெயிச்சார்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அம்மா கோயில் கட்டினது ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா அப்போ இணக்கமாக இருந்தது, அதிமுகலாம் ஓபிஎஸ் இருந்தார், அதனால தான் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஜெயிக்க முடிச்சு. ஓபிஎஸ் வந்து செல்வாக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. இந்த எம்பி எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாமே ஏழு இடங்களில் டெபாசிட் காலி. அதான் ஆளுங்கட்சியாக இருந்துச்சு, முப்பத்தொன்று வருடமாக ஆளுங்கட்சியாக இருந்துச்சு. நீங்கள் எங்க பாஜக வந்து அங்கே எம்பி எலெக்ஷன் தோல்வி அடைஞ்சிச்சு. தோல்வி அடைஞ்ச கட்சி மீண்டும் தோல்வி அடைகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் பெரிய விஷயமாவே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோல்வியிலேயும் ஒரு மரியாதையான தோல்வி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நோட்டா கட்சி சொல்லிட்டு இருந்தாங்க, அது பார்த்தீங்கன்னா இப்போ வாக்கு கட்சியாக மாறி இருக்கு. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக டெபாசிட் காலி. அந்த அஞ்சு இடங்களை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அப்போ ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்குன்றது பார்த்தீங்கன்னா எல்லாருமே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்தீங்கன்னா செம்மலை போன்ற சீனியர்கள் ஒத்துக்கிட்டாங்க. அந்த ஆறு பேர் ஓபிஎஸ்ஐ இணைக்கணுன்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்த உண்மைதான். இப்போ சி வி சண்முகம்லாம் மனசு மாறி இருக்காருன்னா என்ன அர்த்தம்? ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சசிகலா கொண்டு வரதே பெட்டர். ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னோட மகனை கொண்டு வர்றாரு. நம்மள முன்னாள் அமைச்சர்லாம் டம்மி ஆக்கிறதுக்கு அமைப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா சட்டமன்ற இப்போ இப்போ இருக்காங்கல்ல மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்காங்களா, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சீனியர்கள் இருப்பாங்களா, அவங்களெல்லாம் டம்மி ஆக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் பார்க்க முடியுமோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லும்போது ஒரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குன்னு வச்சுக்கோமே, ரெண்டு ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லும்போது ஒரு மாவட்டத்தையே கண்கோட்டை வச்சிருக்க இப்போ முன்னாள் அமைச்சர்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் அவரோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர்கள் ரெண்டு மாவட்ட செயலர் வருவாங்க. அப்போ அந்த ரெண்டு ஜூனியர்கள் என்ன பண்ணுவாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலை எடுப்பாங்க. அப்போ சீனியரை டம்மி ஆக்கி விட்டு பார்த்தீங்கன்னா காலி பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து கையில் எடுத்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, அதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அவரை அதாவது ரெண்டு மாவட்ட செயலர் கூட வரதால பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட மகனுக்கும் அதே சப்போர்ட் கிடைச்சு கட்சியை பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வாரிசு அரசியல் தான். ஆனால் அதிமுக பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல் கிடையாது. வாரிசு எதிர் எதிராக பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கப்பட்டது தான் பார்த்தீங்கன்னா அதிமுக. ஸோ இந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்லிட்டேன், திமுக வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வரும்போது எதனால வந்தார்? மு க முத்துனால தான் வந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகோ எதனால வந்தார்? ஸ்டாலினால தான் வந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து வாரிசு கட்சி. யாராச்சும் பார்த்தீங்கன்னா திமுகவில் இப்போ உதயநிதி ஸ்டாலின் இருக்கார். உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஆக போறாரு. அந்த இடத்துக்கு வேற யாராச்சும் வர முடியுமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா இங்கே வாரிசு அரசியல் நடக்குது அதிமுகன்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயம் என்ன, எம்எல்ஏ பையன் எம்எல்ஏ ஆகிறாங்க, அது வாரிசு அரசு கிடையாது, கட்சியில் பொறுப்பு தந்தால் தான் பார்த்தீங்கன்னா அது வாரிசு அரசுன்ற மாதிரி புது புது கணக்கு போட்டிருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவில் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. உதயநிதி ஸ்டாலின் வர்றது பார்த்தீங்கன்னா எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது அவர் வர்றது சந்தோஷம் தாங்க. ஏன்னா மித்தவங்க போட்டியாக இருக்க பதிலாக வந்து ஏற்கனவே இருக்க தலைமையே இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சூழ்நிலை உருவாயிடுச்சு. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஓபிஎஸ் இருந்தார். ஓபிஎஸ் சசிகலா இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாக்கு அடுத்தபடியாக பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா செல்வாக்கான நபர் இருந்தார். சசிகலா பார்த்தீங்கன்னா ஒரே மனதாக ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்கியிருந்தாங்கன்னா பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கும் அன்னைக்கே ரெண்டாயிரத்தி பதினேழு. ஆனால் அப்படி பண்ணவே இல்லை. தான் முதலமைச்சரானு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஃபைட் வந்துச்சு. நடுவில் பூந்தவர் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட பார்த்தீங்கன்னா கட்சி இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் வெளியே இருக்க ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதனால பார்த்தீங்கன்னா இனி ஒரு நபரை வரக்கூடாது கூட சொல்கிறாங்க தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சுதாரிச்சு மிதுனை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொண்டு வர பார்க்கறாரு. அது தடுத்து நிப்பாட்டுறதுக்கு ஓபிஎஸ் சசிகலா கொண்டு வந்துடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.